கடைசி வரை குடும்ப ஒற்றுமையுடன் வாழும் ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. குடும்ப ஒற்றுமை அப்படின்னா கணவன் மனைவி குழந்தைகள், அது இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையோடு இருந்தால் தான் குழந்தைகள்கிட்டையும் நாம் வந்து ஒற்றுமையை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அது அவங்க ஆறு வயசுக்குள்ளே அவங்க மனசில் என்னென்ன பதியுதோ அதுதான் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை. அதனால் எல்லாருமே என்ன செய்யணும், ப மற்ற ராசிகளும் இல்லாத ராசிகள் கூட ஒற்றுமையோடு வாழறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். அப்போ தான் அந்த குழந்தைங்கள் வந்து ஒரு ஆறு வயசு வரைக்கும் என்னென்ன நிகழ்ச்சிகளை பார்க்குறாங்களோ அதுதான் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்படியே அந்த ஆறு வயசு வரைக்கும் நடக்கிறதெல்லாம் அவங்க மனசில் பதியும், திருப்பி கேட்க தெரியாது. ஆனால் அதுதான் அவங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்குறது. அதனால் எல்லாருமே குடும்ப ஒற்றுமையோடு இருக்கிறது தான் ஒரு நியதி. அதுதான் குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. ஆனால் இந்த மாதிரி குடும்ப ஒற்றுமையாக கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழும் ராசிகள்னு காலபுருஷ தத்துவப்படி இவங்க என்ன தான் பிரச்சனை ஏற்பட்டாலும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அது எந்தெந்த ராசினா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், தனுசு, கும்பம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் கடைசி வரை ஒற்றுமையோடு வாழ்ந்து.